Hi friends, welcome to Sai Meenu's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, kakka இறைச்சி ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். kakka இறைச்சின்னா ஒன்றும் இல்லைங்க, சிப்பி மீன் இருக்கு இல்லையா, சிப்பியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த மீன் தான் kakka இறைச்சின்னு சொல்லுவாங்க கேரளா சைடில். இது மோஸ்ட்லி கேரளா சைடில் தான் ஜாஸ்தி இருக்குங்க. தமிழ்நாட்டிலையும் கிடைக்கும், ஆனால் ஜாஸ்தி கிடைக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் கேரளா சைடில் தான் நான் வந்து இதை வந்து பார்த்துருக்கேன். இது வந்து சின்ன சைஸுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து வாஷ் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் சின்ன சைஸாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் உள்ள அழுக்கு மண் எல்லாமே வந்து போயிருங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும். அதுவாக இருந்ததுன்னா லைட்டாக நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பாருங்கள், லைட்டாக அதில் அப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். அதுக்கு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலரில் இருக்கும், அது வந்து வெளியில் வந்துடும். இப்போ சின்ன சைஸுங்கனால நம்மளுக்கு ரொம்ப நேரம் இருந்து பண்ண முடியாது, அதனால் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த சைஸில் உள்ளதுன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் வெளியில் வந்துடும் அது. இப்போது இதில் வந்து ஃப்ரை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு kakka இறைச்சி வந்து ஃபுல்லாக சேர்த்துடலாம். நான் மொத்தமாக ஃபுல்லாக கழுவுனேன் இல்லையா, அதில் பாதி அளவு தான் நான் இதில் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் உப்பு, மஞ்சத்தூள், பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கலாம். ஏன்னா இதுலேருந்து தண்ணி வரும், அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், இதிலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்து வந்திருக்கு. இதை மூடி போட்டு இதுலேயே வந்து நம்ம நல்லா வேக வச்சிடலாம். சீக்கிரமே இது வந்து வெந்து வந்துடுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இன்னொரு பேனில் வந்து அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமான அளவு வந்து தேங்காவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதை வந்து சேர்த்துட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை இந்த அளவு போதும். நெக்ஸ்ட்டு இதில் 20லேருந்து ஒரு 25 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ண சேர்த்துட்டு அதுவும் அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வதக்கிக்கலாம். அடுத்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் சோம்பு இருக்குது இல்லையா, பெருஞ்சீரகம், அது சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வதக்கிக்கிறேன். அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு 5 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. மஞ்சள் தூளில் போடுவோம் இல்லையா சின்ன ஸ்பூன், அந்த ஸ்பூனுக்கு ஒரு 5 ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வதக்கிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுத்து பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது வந்து 2, அது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஓரளவு வதக்கிக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் kakka இறைச்சி வேக வச்சது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த கரண்டியை வச்சு அதை நல்லா அழுத்தி எல்லா இடத்துலையும் ஈவனாக ஆக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு திரும்ப அதை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுத்து இதில் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன், பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட kakka இறைச்சி ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். kakka இறைச்சி கூட கப்பக்கிழங்கு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களில் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.